வணக்கம். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு ப்ளவுஸினுடைய அளவு வந்து கட்டிங்காக கேட்டிருந்தார். ஸோ அந்த அளவினுடைய கட்டிங்கை வந்து நிறையா பிகினர்ஸுக்கு வந்து பழகக்கூடிய வகையிலையும் வந்து தொடர்ச்சியாக ஒரு ஐந்து நாள் பயிற்சியாக இரண்டு விதமாக ஒரு ப்ளவுஸு ஒரு அளவு வந்து எட்டு ஒம்பது இன்ச்சு நெக்கு வரும்போது அதை எப்படி கட் பண்ணுறோம், அதவே வந்து பத்து இன்ச்சு நெக்காக மாறும்போது அந்த கட்டிங்கை எப்படி மாற்றி பண்ணுறோம் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக வந்து ஒரு ஐந்து நாள் பயிற்சியாக நம்ம இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறோம். முதல்ல வந்து அதனுடைய பேக் பார்ட்டு நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு அப்படியே நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த அஞ்சு நாள் பயிற்சி முடியும் போது இரண்டு விதமான ப்ளவுஸை வந்து நீங்கள் ரொம்ப கிளியராக வந்து கட்டிங் பண்ணக்கூடிய மெத்தடுகளை தெரிஞ்சு கொண்டு எளிமையாக கட்டிங் பண்ணிடலாம். நூறு சதவீதம் வந்து உங்களுக்கு நன்றாக புரியும் வகையில் வந்து நீங்கள் செய்வதை பார்த்து அதை அப்படியே செஞ்சு பழகுனீங்க அப்படின்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸே வந்து நீங்கள் நிறைய வேலை செய்வதற்கு வந்து பயன்பாடாக இருக்கும். ஸோ தொடர்ச்சியாக இன்றைக்கி முதல் நாள் பயிற்சியாக முதல்ல ஒரு ப்ளவுஸினுடைய பின்பாகம் எப்படி கட் பண்ணுறோங்கிறத இன்றைக்கி வீடியோவில் பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு பேக்கு கட் பண்ணுறோம். பின்பகுதியினுடைய மார்க்கு, கீழே இடுப்பு பட்டிக்கான மார்க்கு, உயரம் வந்து பதினாலு, ஸ்டிச்சிங் வந்து கால் inch one point, back neck வந்து ஒன்பது இன்ச்சு, கால் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு மேலே, மேலே ஸ்டிச்சிங்க்கு வந்து கால் இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு. இப்போ மேலே ஸ்டிச்சிங் ஷோல்டரில் ஸ்டிச்சிங் பிடிக்கிறது கழிச்சிட்டு ஒன்பது இன்ச்சு நெக்கு, கீழே தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு மேலே வச்சு மார்க் பண்ணிடுங்க. ஒன்பது இன்ச்சு நெக்கு, ஷோல்டர் வந்து பதினாறு, எட்டு மைனஸ் ரெண்டு, இங்கே சின்ன ஷோல்டருடைய அளவு இது ரெண்டுக்கும் பாதி இப்படி எடுத்துக்கலாம். அளவு எடுத்திருந்தால் எடுத்த அளவு ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங் சேர்த்து இங்கேருந்து வச்சுக்கணும். இப்போ இங்கேருந்து மூணு இன்ச்சு இருக்குது, இங்கே அரை இன்ச்சு சேர்த்து மூன்றரை இன்ச்சு. இப்போ இங்கேருந்து ஆறு இன்ச்சு, ஆறு இன்ச்சு மேலேருந்து அரை இன்ச்சு மைனஸ். இப்போ இங்கே ஆறு இன்ச்சு இருக்குது, இங்கேருந்து ஆறரை இன்ச்சு, அரை இன்ச்சு சேர்த்து வச்சிடணும்.
இப்போ மேலே ஷோல்ட்ரு வந்து பதினாறு, ஆம்கோல் வந்து பதினேழு, செஸ்ட் வந்து முப்பத்தி எட்டு, பஸ்ட்டு வந்து நாற்பது, ஹிப்பு வந்து முப்பத்தி மூணு. இது இந்த அளவுக்கு வந்து இப்போ நம்ம இந்த பேக் மார்க் பண்ணுறோம். இங்கே முப்பத்தி எட்டு டிவைடட் ஃபோர் ஒன்பதரை. இந்த ஆம்கோலுடைய ஹைட்டு வந்து ஆறுக்கு அரை இன்ச்சு மைனஸு, இங்கே ப்ளஸ்ஸு முக்கால் இன்ச்சு. இடுப்பு முப்பத்தி மூணு, எட்டே கால். இங்கே பஸ்டினுடைய அளவு வந்து நாற்பது இருக்குது. தேவை நார்மல் ஜ பஸ்ட்டுங்கிறது வந்து முப்பத்தி எட்டு இருந்தால் முப்பத்தி ஒம்பது இருக்கணும். இங்கே ஒன்று இன்ச்சு கூட இருக்குது, நாற்பது இருக்குது. ஸோ இடுப்பு வந்து அப்பர் செஸ்ட்டோட நாலு இன்ச்சு கம்மியாக இருக்கணும். முப்பத்தி எட்டு அப்பர் செஸ்ட் இருந்தால் மைனஸ் நாலு, முப்பத்தி நாலுங்கிறது இடுப்பு, இங்கே முப்பத்தி மூணு இருக்குது. ஸோ பஸ்டினுடைய அளவு அதிகமாக இருக்குது. அப்போ இந்த டாட்டுக்கு வந்து நம்ம இங்கே இடுப்பு ப்ளஸ் எட்டே கால் வைக்கிறதுக்கு டாட்டுக்கு ஒன்று இன்ச்சு வைப்போம். இங்கே ஒரு கால் இன்ச்சு சேர்த்து ஒன்றே கால் வச்சுக்கணும். இங்கேருந்து ஸ்டிச்சிங்க்கு வச்சுக்கணும். அதே மாதிரி இங்கேருந்து ஸ்டிச்சிங்க்கு. இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து எப்படி நடக்குங்கிறது தான் பிகினர்ஸுக்காக தொடர்ச்சியாக வந்து ஒரு ஐந்து நாள் பயிற்சி. இதே அளவுக்கு அந்த இரண்டு விதமாக ப்ளவுஸ் ஃபுல் கட்டிங் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம இதில் பயிற்சி கொடுக்க போகிறோம். இப்போது ஆம்கோலினுடைய ஹைட்டு என்ன இருக்கோ இதில் பாதி அஞ்சரை, ரெண்டே முக்கால், கால் இன்ச்சு கீழே இறக்கி இந்த அக்ரா செஸ்ட்டு இதில் ஆம்கோல் வந்து இப்படி செக் பண்ணி பார்த்துக்கணும். பதினேழு இன்ச்சு ஆம்கோல் வேணும், இது சரியாக இருக்கா அப்படின்னு இங்கேருந்து வச்சு பார்க்கணும். இப்படி மார்க் பண்ணுறதுக்கு முன்னாடியே இங்கே ஸ்டிச்சிங் கழிச்சிக்கணும். இங்கே ஆம்கோல் ஸ்டிச்சிங் பண்ணுற இடம் இங்கேருந்து எட்டரை இன்ச்சு நமக்கு வேணும். அந்த எட்டரை இன்ச்சு வருதான்னு பார்த்துக்கணும். எட்டரை இன்ச்சு கரெக்டாக வந்துடுதுங்க. அரை நூல் மேலே ஏற்றி கட் பண்ணிக்கணும். ஸோ அப்போ இங்கே ஆம்கோல் வந்து இதில் ஃபினிஷ் பண்ணிக்கணும். ஒரு அரை நூல் மட்டும் மார்க்குக்கு மேலே கட் பண்ணிக்கணும். ஸோ இப்போது இங்கேருந்து ஒம்பதரை, இதில் பாதி நாலே முக்கால் டாட்டுக்கு எடுத்துக்கணும்.
புதுசாக பழகக்கூடியவங்க இதை முதல்ல ட்ரெயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து இப்போ இந்த இரண்டு விதமாக இந்த நெக்கு ஒன்பது இன்ச்சு ஆகும்போது இந்த ப்ளவுஸை எப்படி வெட்டுறோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பத்து இன்ச்சு மாறும்போது இதே அளவுக்கு வந்து அடுத்து தொடர்ச்சியாக எப்படி நம்ம அந்த கட்டிங்கை சேஞ்ச் பண்ணி கட் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். இப்போ ஒன்றே கால் நம்ம இங்கே வச்சுருக்கோம். அப்போ அரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு, இந்த பக்கம் அரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு. இப்போ இந்த டாட்டினுடைய அளவு கரெக்டாக ஒன்றே கால் இருக்கும். இங்கே பஸ்ட்டு வந்து நாற்பது, மேலே தையல் கழித்து நாற்பதுனா பத்து இன்ச்சு, அரை இன்ச்சு கீழே இறக்கி இந்த டாட்டினுடைய இடம். இது வந்து பஸ்டினுடைய இடம். இதுக்கு கீழே வந்து டாட்டை இங்கேருந்து ஃபினிஷ் பண்ணணும். கீழே இங்கேருந்து இந்த மார்க்குக்கு கீழே கொஞ்சம் இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு இந்த கிராஸ் வந்து லைட்டாக கொடுத்துக்கோங்க. பேக்னுடைய ரவுண்டும் இந்த ரவுண்டு நமக்கு என்ன தேவையோ, இந்த நார்மல் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால இந்த ரவுண்டு வந்து இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் இருக்கிறதுல பாதி சென்டர் இங்கே அந்த சென்டரை ஸ்பேஸ் பண்ணி வர்ற மாதிரி இந்த ரவுண்டு வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கணும். அதிலிருந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இந்த ரவுண்டுடைய மெத்தடை இதிலிருந்து அப்படி ரவுண்ட் கொடுத்துக்கணும். அப்போ அந்த ப்ளவுஸ் இந்த ஷோல்டரில் போய் உட்காரும்போது இந்த இடம் ரிங்கிள்ஸ் இல்லாமலும் அந்த ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பேக்கு கரெக்டாக பார்த்துட்டிங்க. இப்போ இந்த பேக் வந்து அப்படியே இன்னொரு ட்ரிப் எக்ஸ்பிளைன் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். பிகினர்ஸுங்கிறதுனால ஒவ்வொரு பார்ட்டியும் சொல்லிடுறோம். இதே மாதிரி நீங்கள் வந்து இந்த மார்க்கிங்கை தொடர்ச்சியாக ட்ரை பண்ணி மார்க் பண்ணி பேக்கை ஃபஸ்ட்டு கரெக்டாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து அப்படியே தொடர்ச்சியாக வந்து பார்ட் டூவில் வந்து உங்களுக்கு இதனுடைய ஃப்ரண்ட்டு எப்படி பண்ணணுங்கிறத தொடர்ச்சியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே வர்றேன். நீங்கள் அப்படியே இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே வந்து இந்த கட்டிங் வந்து தெளிவாக நீங்கள் பண்ணி பழகிக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு ஹைட்டு பதினாலு இன்ச்சு ஹைட்டு ப்ளஸ்ஸு மேலே ஸ்டிச்சிங் வச்சுக்கிட்டோம். பதினாறு இன்ச்சு ஷோல்டர் மைனஸ் ரெண்டு இன்ச்சு. இங்கேருந்து சின்ன ஷோல்டருடைய அளவு நாம் எடுத்திருந்தால் எடுத்த அளவு என்னவோ, இப்போ ரெண்டு இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு சின்ன ஷோல்டர்னால் ரெண்டரை ப்ளஸ்ஸு முக்கால் தையலுக்கு வச்சுக்கணும். எடுக்கலை அப்படின்னா இது ரெண்டுக்கும் சென்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம எடுக்கக்கூடிய ஆள் தேவையை பொறுத்து என்ன அளவு தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு தையல் தும்பு சேர்த்து இங்கே வச்சிடலாம். ஸோ இங்கேருந்து நெக்கினுடைய உயரம் ஒன்பது ப்ளஸ்ஸு கால் இன்ச்சு தையலுக்காக மேலே ஏற்றிருக்கோம். இங்கே ஸ்டிச்சிங் பண்ணும்போது ஒம்பது இன்ச்சில் நெக்கு கரெக்டாக கிடச்சிரும், பேக்கில் கரெக்டாக கிடச்சிரும்.
அடுத்து இந்த ஷோல்டர்னுடைய அளவு என்ன இருக்கோ ஆறு, அதை அப்படியே கீழே இறக்குறோம். அரை இன்ச்சு மைனஸ் பண்ணி மேலே பண்ணுறோம். இது சென்டர் கேப் ப்ளவுஸ், அதனால் ஆம்கோல் வந்து அரை இன்ச்சு மேலே ஏற்றிக்கிறோம். ஸோ இங்கே ஆறு, இங்கேருந்து ஆறரை வச்சிட்றோம். அரை இன்ச்சு தள்ளி வச்சு கிராஸ் பண்ணிக்கிறோம். ஸோ பேசிக்காக முதல்ல ஒரு கட்டிங் எப்படி தெரிஞ்சுக்கணும் எளிமையாக அப்படிங்கிறத தான் இந்த ப்ளவுஸில் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்குறோம். ஸோ அடுத்து பஸ்டினுடைய உயரம், அதுக்கு அரை இன்ச்சு கீழே தள்ளி டாட்டுக்கு, இடுப்பு வந்து முப்பத்தி மூணு, எட்டே கால் ப்ளஸ் டாட்டுக்கு ஒன்றே கால் வச்சுருக்கோம். இங்கே ஒன்றே கால் வச்சதுனால இந்த பஸ்னுடைய அளவு பார்த்திங்கன்னா நமக்கு நாற்பது இன்ச்சு வேணும். அப்போ பத்து இன்ச்சுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒன்பதே முக்கால் ஒன் பாயிண்ட் ஒரு பாயிண்ட் மட்டுமே தான் வந்து பேக்கில் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ அப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணும்போது உங்களுக்கு டிஸ்டர்ப் வராது. இப்போ நீங்கள் இந்த டாட்டை வந்து ஒன் இன்ச்சாக வச்சுருந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து இந்த டாட்டு குறையும் போது, டாட்டினுடைய அளவு குறையும் போது பஸ்னுடைய இடம் குறைஞ்சிக்கிட்டே வரும். முடிந்த வரை இந்த பஸ்ட்டை வந்து கரெக்டாக வந்து வர்ற மாதிரி இந்த டாட் மூலமாகவும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஒரு பேசிக்காக சிம்பிளாக நீங்கள் தெரிஞ்சிக்கக்கூடிய மெத்தடு. இப்போ இந்த பேக்கை கட் பண்ணிடுவோம். ஸோ இந்த பேக்கை எப்படி கட் பண்ணுறோம் எல்லாமே க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா வந்து அப்படியே தொடர்ச்சியாக ட்ரைனிங் எடுக்கிறவங்க வந்து நீங்கள் இதை பார்த்து செய்கிறவங்க வந்து இந்த பயிற்சி எடுக்கக்கூடியவங்க கமெண்ட்ஸில் வந்து உங்களுடைய உங்களுடைய சந்தேகங்கள் எதுவும் இருந்தால் அதில் கேளுங்க. தொடர்ச்சியாக அதில் பதில் கொடுக்குறோம். கட்டிங் பண்ணும்போது வந்து வீடியோவில் வந்து உங்களுக்கு அதுக்கான பதிலை சொல்லி அடுத்தடுத்து தொடர்ச்சியாக வந்து போகும். இந்த ஐந்து நாள் தொடர்ச்சியாக நீங்கள் இந்த பயிற்சியை வந்து எடுத்துக்கோங்க, பார்த்து பழகுங்க. அஞ்சு நாளில் வந்து இரண்டு விதமான ப்ளவுஸ் கட்டிங் ஒரே அளவில் இரண்டு விதமாக எப்படி கட் பண்ணுறோங்கிறத நீங்கள் தெளிவாக வந்து கற்றுக்கலாம். தொடர்ச்சியாக நம்ம சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வந்து சேனல் பார்த்துட்ருக்கிறீங்க. பேக் நெக் வந்து ஃப்ரண்ட்டை கட் பண்ணுற வரைக்கும் இந்த பேக்கோட கழுத்தை கட் பண்ணாமல் இருக்கணும். புதுசாக பழகுறவங்க இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணிவிட்டு இந்த பேக்கு சேம் மார்க்கிங் எல்லாம் கரெக்டாக நம்ம இதே மாதிரி பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறத நீங்கள் உங்களுக்குள்ளே ஒரு வெரிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அளவுப்படி வந்து இதனுடைய ஃப்ரண்ட் எப்படிங்கிறத பார்ட் டூவில் வந்து இரண்டாவது நாள் பயிற்சியில் வந்து இதனுடைய ஃப்ரண்ட்டை நீங்கள் பார்க்கலாம்.